இப்போ இருக்க வீடு திருச்சி கே கே நகர் பக்கத்துல உள்ள ஐமான் காலேஜிக்கு பக்கத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்கு இந்த வீடு வந்து வடக்கு பத்தமா இருக்கும் இரண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடத்துல பதிமூணு சதுரத்துல கட்டப்பட்ட ஒரு அழகான ஒரு பங்களா வீடு இதுன்னு சொல்லலாம் இது வந்து எல்லாத்துக்குமே எலிஜிபிலிட்டி டிசிபி அப்ரூவ் பிளாட்டு பிளான் அப்ரூவல் வாங்கி கட்டியிருக்காங்க மூணு பெட்ரூம் இருக்கும் இந்த வீட்டில் மெயின் ரோட்டில் இருந்து அதாவது அந்த ஓலையர் மெயின் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்துலேயே இருக்குது பக்கத்தில் இருக்க ஸ்கூலு காலேஜஸ் எல்லாமே பக்கத்து மருத்துவம் மால் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும் அதனால் எல்லாத்துக்குமே இது வசதி உள்ளக்குள்ளே சின்ன கார்டன் செட்டப் போட்டு வச்சுருக்காங்க கார் பார்க்கிங்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வச்சுருக்காங்க அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதில் வந்து கிச்சன் செட்டப்பு எல்லாமே கபோர்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வச்சுருக்காங்க கிரைனைட்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க எல்லாத்துக்குமே இது சொந்தத்துக்காக கட்டப்பட்ட போய்ட்டு சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அதுக்கு பக்கா வச்சுருக்காங்க டைனிங் ஹால் அந்த மெட்டீரியல் அவங்க யூஸ் பண்ண மெட்டீரியல் அந்த ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது எல்லா ரூம்லேயும் கபோட் பண்ணிருக்காங்க பண்ணியிருக்காங்க சீலிங் பண்ணியிருக்காங்க இதோடய வெலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் அதாவது எண்பத்தி ஆறு லட்சம் தான் சொல்கிறாங்க எண்பத்தி ஆறு லட்சத்துக்கு இந்த ஏரியாவில் இந்த செட்டப்பில் அமைது ரொம்ப கஷ்டம் இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியா வந்திருக்கு ஆயிரத்தி இருநூறு சதவடி வச்சுட்டு அதிகமான வேலை சொல்லுவாங்க இது வந்து ரெண்டாயிரத்தி நானூறு சிதடி சொந்ததுக்காக பாத்து பார்த்து பண்ணியிருக்காங்க